Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
தற்செயலாக ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தும் போது இது வந்து குற்றமாகுமா? இதற்கு வந்து என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும், என்ன செய்யணும்? Because வந்து ஒரு அன்இன்டென்ஷனலாக நம்ம ஒருவரோட வாக்குவாதம் செய்கிறோம், இல்லை ஒரு சம்பவம் நடக்குது தற்செயலாக ஒரு கோவத்தில் எந்த ஒரு இன்டென்ஷனுமே இல்லாமல் சில கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணும்போது அப்போது அந்த நபர் வந்து போலீஸில் புகார் கொடுக்குறார். ஜென்ரலாகவே இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணும்போது டூ நைன்டி ஃபோர் பி இந்த செக்ஷனில் எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்படும். இதோடவே வந்து சில பேர் வந்து அவங்கள வந்து மிரட்டி இருப்பாங்க. ஸோ உன்னை வந்து கொலை செஞ்சிருவேன், ஸோ இந்த மாதிரி வந்து அவங்கள பயமுறுத்தி த்ரெட்டன் பண்ணுற மாதிரி வார்த்தைகளை சொல்லும்போது ஃபைவ் not six section வந்து ஃபைல் பண்ணுவாங்க எஃப்ஐஆரில் பொதுவாக. அப்போது எல்லா சமயத்திலுமே நீங்கள் அந்த ஆபாச வார்த்தைகளை பேசும்போது இந்த செக்ஷன் வந்து ப கண்டிப்பாக போடப்படுவாங்களா போலீஸ் ஸ்டேஷனில்? ஒருவேளை அப்படி போடப்பட்டால் இதுக்கு வந்து டிஃபென்ஸ் வந்து என்ன மாதிரியாக எடுக்கிறது? ஸோ இதுதான் வந்து சந்தேகமாக வந்து கேட்டிருக்கீங்க. ஒரு வழக்கை வந்து உதாரணமாக பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு வழக்கில் ஒரு நபர் அவருக்கு வந்து ஏற்பட்ட அந்த கோபத்தினால ஆபாச வார்த்தைகளை வந்து பயன்படுத்துகிறாரு. அப்போது அதில் அவர் வந்து அன்இன்டென்ஷனலாக அந்த விஷயம் வந்து அங்கே நடந்திருக்கு. அப்போ இது வந்து குற்றமாகமா அவர் மேலே எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டிருக்கா? அந்த வழக்குலேருந்து எப்படி வெளியில் வந்திருக்காங்க? ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் இந்த விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். அதில் கம்ப்ளைண்டர் என்ன ப்ராப்ளம் நடந்தது, ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்ணாங்க, ஜட்ஜ்மெண்ட் கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர், இரண்டு நபர்கள், இதில் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர், இன்னொரு நபர் கம்ப்ளைண்டர். இப்போ ஆக்சுவலாக இந்த குற்றம் சாட்டப்பட்டவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே ஒரே ஊருக்காரங்க. ரெண்டு பேரும் ஒரு தெருவில் இன்னொரு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு அப்புறமா இருக்க இன்னொரு ஒரு ஸ்ட்ரீட்டில் வசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே சில முன்பகைகள் இருக்குது, சில வாக்குவாதங்கள் நடக்கும் அப்பப்போ. அந்த மாதிரி இருக்க சமயத்தில் இவருடைய வாகனத்தை, இந்த அக்யூஸ்டாக சொல்லப்படக்கூடிய அவருடைய வாகனத்தை அவர் வீட்டு முன்னாடி நிறுத்தியிருக்காரு. பட் இன்டென்ஷனாலாவே இன்டென்ஷனாக அந்த வாகனத்தை அந்த கம்ப்ளைண்டர் வந்து கொண்டு போய் அவங்க வீட்டில் நிறுத்துறாரு.
இவர் ரொம்ப காலமாக அந்த ரொம்ப நேரமாக அந்த வாகனத்தை தேடி ஃபைனலாக அந்த வாகனம் அந்த பர்சன் கம்ப்ளைண்டர் வீட்டு முன்னாடி தான் இருக்குது, அதை அவர் தான் கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லி அக்கம் பக்கம் நெய்பர் வந்து குறிப்பிட்றாங்க. அதை கேட்டு வந்து அந்த பர்சன் அங்கே போகிறாரு, அந்த வண்டியை பார்க்குறாரு. இதில் கோபம் அடைந்த அவர் அந்த பர்சனை, வீட்டு உள்ளே இருக்க பர்சனை தெருவில் நின்று பப்ளிக்காக எல்லாரும் பார்க்குற மாதிரி எமோஷனில் இமீடியட்டாக கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவரை வந்து திட்டுறாரு. இதை பார்த்த அந்த பர்சன் இமீடியட்டாக போலீஸ்க்கு கன் கால் பண்ணுறாரு. தன்னை வந்து அப்யூஸ்டு வேர்டை யூஸ் பண்ணி இவர் வந்து எல்லாரும் முன்னிலையிலும் பொதுவாக பொது மக்கள் முன்னிலையில் என்னை வந்து திட்டியிருக்காரு. So two ninety four B section வந்து அவர் மேலே பதியணும்னு சொல்லி போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுறாரு. போலீஸும் அங்கேருந்த இந்த பர்சன் திட்டினதுனால இவரை கொண்டு போகிறாங்க ஸ்டேஷனுக்கு. அந்த கம்ப்ளைண்ட்டும் போகிறாரு. இப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னாங்கன்னா, இந்த அக்யூஸ்டுன்னு சொல்லக்கூடிய அந்த திட்டின பர்சன் நடந்த உண்மைகளை சொல்கிறாரு. பட் போலீஸ் அதை அக்செப்ட் பண்ணலை. Because வந்து அந்த கம்ப்ளைண்டர் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸான இருக்கக்கூடிய அந்த பர்சன் அந்த ஏரியாவில், அதனால் வந்து அந்த இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி இந்த எஃப்ஐஆரை வந்து அவர் மேலே வந்து போடப்பட்டிருக்கு. அந்த எஃப்ஐஆர் எப்பவுமே பதிவு பண்ணால் கண்டிப்பாக பர்சனை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து பெயில் விருப்பப்பட்டால் பெயில் எடுப்பாங்க. அண்ட் then வந்து அந்த ட்ரையல் நடக்கும்போது கோர்ட் கால் பண்ணும்போது அவங்க அட்வொகேட்டோ தேவைப்பட்டால் இந்த அக்யூஸ்டை வந்து நேரில் வந்து ஆஜராகணும். இந்த மாதிரி வழக்கு வந்து போயிட்டுருக்கு. அப்போ கோர்ட் வந்து இந்த அப்சர்வேஷன் பண்ணுறாங்க. இந்த section two ninety four B எப்போ வந்து இது சாத்தியமாகும், எப்போ நீங்கள் ஃபைல் பண்ணால் அது வந்து செல்லுபடியாகும்ன்றத ஒரு விரிவான ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த விளக்கத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டூ நைன்டி ஃபோர் பியில் சில விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. பொதுவாக ஒரு நபர் அப்யூஸ்டு வேர்ட்ஸை யூஸ் பண்ணும்போது, அப்சன்ஸ் வேர்ட்ஸை யூஸ் பண்ணும்போது அந்த பர்சனுக்கு தண்டனை உண்டு. அதுவும் அந்த பர்சன் அந்த வார்த்தைகளை எப்போ பிரயோ பிரயோகிச்சிருக்கணும்னா அந்த பப்ளிக் முன்னாடி பண்ணியிருக்கணும். ஒரு பீஸ்ஃபுல்னஸை குறைக்கிற மாதிரி இருக்கணும். அந்த இடத்துல வந்து ஒரு டிஸ்ட்ரெஸ் வந்து ஃபீல் பண்ணியிருக்கணும் மக்களுக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு காமனான இடத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது நிச்சயமாக அதற்கான எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்கன்னா எசென்சியல் கண்டிஷன் மேட் அவுட் ஆகிறதுனால அந்த பர்சனை வந்து தண்டனை கொடுக்கறதுல வந்து கன்ஃபார்ம் பண்ணப்படும். பட் இங்கே பொதுவாக வந்து நீதி நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட் ஃப்ரம் the செக்ஷனில் எசென்ஷியல் கண்டிஷன் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்கோ அது மட்டுமல்லாமல் ஒரு கேஸ் நடக்கும்போது அந்த சம்பவத்தில் எதற்காக அந்த சண்டை வந்து மோ நடந்திருக்கு, அதில் வந்து இன்டென்ஷனலாக இல்லை நான் இன்டென்ஷனலாக யார் தவறு செய்ததுனால அந்த நபர் வந்து அந்த வார்த்தைகளை பிரயோகித்தார், இது மட்டும் இந்த கேஸுக்குன்னு கிடையாது, வேறு எந்த ஒரு கேஸாக இருந்தாலும் அந்த கேஸில் வந்து ஒரு நியாயம் இருக்குன்னு சொன்னால், அன்இன்டென்ஷனல் சொன்னால், அப்போ அதை வந்து விரிவாக செக் பண்ணுவாங்க. அப்போது இந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா தவறு செய்தவர் வந்து அந்த கம்ப்ளைண்டர் தான். அந்த கம்ப்ளைண்டர் இவரோட வாகனத்தை கொண்டு போனதுனால அவர் வந்து அந்த we neighbour வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த வீட்டு முன்னாடி பார்க்குறாரு, அந்த வண்டி அங்கே இருக்குது. அப்போ அதை பார்த்த அந்த நபர் எமோஷனில் பப்ளிக் முன்னாடி வந்து பேசியிருக்காரு. அப்போ கோர்ட் வந்து இதை அப்சர்வ் பண்ணுறாங்க. அப்போ தவறு செய்த பர்சன், அந்த கம்ப்ளைண்டர் தவறு செய்ததுனால அன்இன்டென்ஷனல் இல்லாமல் இவர் வந்து இம்மீடியட்டாக ப்ரொவோகேஷன் பண்ணதுனால இது வந்து குற்றம் ஆகாது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கில் தீர்ப்பு கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் இந்த தீர்ப்பு மூலிமா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பொய்யான ஒரு எஃப்ஐஆர் உங்கள் மேலே போடப்பட்டிருக்கு. ஒருவேளை நீங்கள் அப்சன்ஸ் வேர்டை யூஸ் பண்ணாமல் கூட இருக்கலாம். அப்படி போடப்பட்டிருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் நியாயமான காரணத்துக்காக அந்த வேர்டை யூஸ் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ப்ராப்பராக ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க முடியும், உங்கள் சைடு வந்து எவிடன்ஸும் இருக்குது, விட்னஸும் இருக்காங்கன்னு சொன்னால் தாராளமாக அந்த வழக்கிலிருந்து வெளியில் வரவரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.